அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹுவின் எல்லையில்லா பேரருளால் மனித சமூகத்தின் மேம்பாட்டை கவனத்தில் கொண்டு எல்லா காலத்திலும் மனிதர்களை அழகுபடுத்துகின்ற மனிதர்களை அல்லாஹ் அனுப்பி கொண்டே இருப்பது அவனுடைய நடைமுறை. மனிதர்கள் பண்பட வேண்டும். எப்போதெல்லாம் மக்களுக்கிடையே மார்க்கம் சார்ந்த சிந்தனை குறையுமோ அதை புதுப்பிக்கும் மனிதர்களை அல்லாஹ் அனுப்பி தருவதுண்டு. ஆனால் அவன் தேர்ந்தெடுப்பவர்களை மாத்திரமே அனுப்புகிறான். நபித்துவம் என்பது யாரை நபியாக அனுப்ப வேண்டும் என்று அல்லாஹ்வே தீர்மானிக்கிறான். யாரை ரசூலாக அனுப்ப வேண்டும் என்பதும் அவன் தீர்மானிக்கிறான். திருக்குர்ஆனில் சொல்வான், அல்லாஹு அஅலமு ஹைசு யஜஅலு ரிசாலத்தஹு, தன் தூதுவத்தை எங்கே வைக்க வேண்டும் என்று அவனே நன்கு அறிந்தவன். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு அந்த காலத்தை ஒட்டி வேத நூலில் படித்த சில பேர் இறுதி காலத்தின் நபியாக முஹம்மது என்பவர் வருவார் என்று அறிந்து கொண்டு தங்கள் பிள்ளைகளுக்கு முஹம்மதின் பெயர் வச்சாங்களாம். மக்காவிலே சில குறிப்பிட்ட அரபுகள், அதுவரைக்கும் முஹம்மது என்ற பெயர் யாருக்கும் சூட்டப்படவில்லை. ஒரு 5 பேர் மாத்திரம் வேத செய்திகளை அறிந்து தங்கள் பிள்ளைகளுக்கு முஹம்மது என்று பெயர் வைத்து, எதற்காக இந்த பெயர் என்று கேட்டபோது, இறுதி காலத்தின் நபியின் பெயர் முஹம்மது, அந்த பெயரை வைப்போம், நம்ம வீட்டுல முகம்மது பிறப்பார் என்ற ஒரு ஆசை. இங்கே அல்லாஹ் சொல்வான், பெயரை கொண்டு அல்ல, அவன் யாரை நபியாக்க வேண்டும் என்று அவனை தீர்மானிக்கிறான். யாரை ரசூலாக ஆக்க வேண்டும் அவன் தீர்மானிக்கிறான். யாரை நேசனாக வலியாக ஆக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ்வே முடிவு செய்கிறான். முயற்சி மனிதனை சார்ந்தது, முடிவு அல்லாஹ்வை சார்ந்தது. இபாதத்தில் ஊறி போனவர்கள் எல்லாமே வலிமார்களாக அறிவிக்கப்படுவதில்லை. அல்லாஹ் யாரை அறிவிக்க நினைக்கிறானோ யாராலும் அதை மாற்ற முடியாது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அவ்வலு மா கதஃபல்லாஹ் ஃபீ குலூபிஹிமுன் நூர். அல்லாஹ் ஒருவரை தேர்ந்தெடுக்க நினைப்பான் என்றால் அதன் முதல் அடையாளம் அவர் உள்ளத்தில் அல்லாஹ் ஒளியை பாய்ச்சுவான் என்றார்கள். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. உள்ளம் ஒளிமயமாகிற போது மனிதன் அழகிய சிந்தனைக்கு தயாராகிறான். என கல்வை பற்றி ஹதீஸ்ல வரும். கல்பு என்ற அரபி சொல்லுக்கு பொருளும் தன்மை உடையது என்று பொருள். திடீர்னு இப்படி திரும்பும், திடீர்னு அப்படி திரும்பும், மாத்தி மாத்தி சிந்தனைகள் பிறக்கிற காரணத்தினால் அந்த இதயத்திற்கு கல்புண்டு பேர் வச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் சொல்வாங்க, கரீஷத்தின் ஃபி ஃபலாத் திறந்த வெளியில் கிடக்கிற ஒரு இறகை போல. திறந்த வெளியில ஒரு கோழி இறகு கடைந்தால் யுகல்லிபுஹர் ரியாயிஷா, காற்று அதை அப்படி புரட்டி போடும், அப்படி மேல புரட்டும், அப்புறம் இப்படி புரட்டும், அப்புறம் அங்கிருந்து தூக்கி அங்க கொண்டு போடும். திறந்த வெளியிலே கிடக்கக்கூடிய ஒரு இறகு எப்படி காற்று அதை புரட்டுமோ அதே போல்தான் மனித உள்ளம். அது ஒரே நிலையில் இருப்பதில்லை. இன்னொரு உதாரணம் சொன்னாங்க, க உஸ்ஃபூரின் யத்தகல்லபு ஃபீ குல்லி சாஆ, சிட்டுக்குருவியை போல. சிட்டுக்குருவி எங்கேயும் ஒரே இடத்தில் நிரந்தரமாக நீண்ட நேரம் நிக்காது. சிட்டுக்குருவியை பாருங்க, இங்க நிற்கும், அடுத்த செகண்ட் மேல போய் நிற்கும், அடுத்த செகண்ட் இன்னொரு இடத்துக்கு போகும். ஒரே இடத்தில் ஒரு சில மணித்துளிகள் கூட தரிபாடாக நிற்காத சிட்டுக்குருவியை போல் மனித இதயம் என்றார். க உஸ்ஃபூர், எவ்வளவு அற்புதமான உதாரணம். மத்த மத்த பறவைகள் கூட கொஞ்ச நேரம் நிற்கும், சிட்டுக்குருவி நிற்க முடியாது, பறந்து கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். இங்கே ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித இதயத்திற்கான அடையாளத்தை சொல்கிறார்கள். அப்போ ஒரு தரிபாடற்ற தன்மை கொண்டது. அதனாலதான் அல்லாஹ்ட்ட அவங்க கேட்ட துவா, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப், இதயங்களை புரட்டுபவனே, சப்பித் கல்பி அலா தாத்தி, என் இதயத்தை உனக்காக, உன் வழிபாட்டுக்காக, உன் நினைவுக்காக தரிபடுத்துவாயாக. அது புரண்டுகிட்டே இருக்கும், உன்னுடைய கையில் வைத்திருக்கிறாய், நீ புரட்டுவாய், என் கல்பை உன் இபாதத்தில் தரிபடுத்தி விடு. இங்கே பெருமக்கள் எழுதுவார்கள், யாரை அல்லாஹ் தேர்ந்தெடுக்க நினைக்கிறானோ அவங்க கல்பில் தரிபாடு ஏற்படும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. கல்பு தரிபட்டதா அவர்கள் நேசர்களாக ஆக்கப்படுகிறார்கள். அல்லாஹ்வின் நேசம் என்பது எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. நம்ம அவனை நேசிக்கிறோம், அவன் நம்மை நேசிக்கிறான். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பறவை இறைச்சி வருது, ஆச்சரியமான உணவு அது. சாந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் தர்பாரிலே கொண்டு வைக்கப்பட்டுச்சு. அந்த இறைச்சியை பார்த்த உடனே பெருமானார் மனசுல நினைக்கிறாங்க, ரப்பே, ரொம்ப உயர்வான பொருள், உனக்கும் எனக்கும் பிரியமான ஒருவர் இந்த இறைச்சியை என்னோடு சாப்பிட வேண்டும் மனசுல நினைக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பக்கத்துல சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு நிக்கிறாங்க. பெருமானார் சிரிச்சாங்க. நபி பெருமானார் சிரிக்கிறார்கள். சையதுனா அலி கேட்கிறாங்க, அல்லாஹ்க்கல்லாஹு சின்ன, அல்லாஹ் தங்களை சிரிக்க வைக்கட்டும், இப்ப எதுக்கு சிரிச்சீங்கன்னு கேட்டான். கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்ல அலி, உயர்வான உணவு வந்துச்சு, நான் அல்லாஹ்ட்ட கேட்டேன், எனக்கும் உனக்கும் பிரியமான ஒருத்தர் வந்தா என் கூட சாப்பிடுவாங்களே அப்படின்னு நான் அல்லாஹ்ட்ட கேட்டேன், கேட்டுட்டு பாக்குறேன் நீங்க நிக்கிறீங்க, தாங்கள் நிக்கிறீர்கள். இமாம் புகாரி ஒரு ஹதீஸை பதிவு செய்வாங்க. ஹைபர் களத்திற்கு நாளை வெற்றி தீர்மானிக்கப்படும் என்றார்கள் பெருமானார். அந்த வெற்றி ஒருவரின் கரத்தில் அல்லாஹ் கொடுப்பான், அவர் கரத்திலே நான் கொடியையும் கொடுப்பேன். யுஹிப்புல்லாஹ வ ரசூலா வ யுஹிப்புல்லாஹ வ ரசூல். அவர் அல்லாஹ்வை நேசிக்கிறார், ரசூலை நேசிக்கிறார், அல்லாஹும் ரசூலும் அவரை நேசிக்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் பதவிக்கு ஆசைப்பட்டதெல்லாம் இல்ல. அன்னைக்கு எல்லாரும் ஆசைப்பட்டாங்களாம், எங்க கையில கொடியை கொடுக்கணும். ஏன் ஆசைப்பட்டீங்கன்னு கேட்டதற்கு இமாம் புகாரி எழுதுவார் ஹதீஸை. ராத்திரி யாருமே தூங்கல, எல்லாரும் கற்பனை பண்ணாங்க, நம்ம கையில தான் கொடி கிடைக்கும். அதுல என்ன ஆச்சரியம்னா, எல்லாருமே முடிவெடுத்தார்களாம், அல்லாஹ்வையும் ரசூலையும் நான் நேசிக்கிறேன், என்ன அல்லாஹ்வும் ரசூலும் நேசிக்க தான் செய்வாங்க, அந்த கூட்டத்துல நான் இருக்கிறேன் என்று அத்தனை பேரும் நினைக்கும் அளவிற்கு வாழ்ந்தாங்க. இப்ப நம்ம ராத்திரி சிந்திச்சா அந்த முடிவுக்கு நம்ம வர முடியாது. நம்ம நேசிக்கிறோம், அல்லாஹ் நம்மை நேசிக்கிறானா? அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் என்று முடிவுக்கு வர்றாங்க. மறுநாள் காலையில கொடியை தூக்கி ரசூலுல்லாஹ் யார் கையிலே கொடுக்கிறார்கள்? சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. இங்கே அந்த இறைச்சியை சையதுனா அலி அண்ணலாரோடு உட்கார்ந்து சாப்பிட்டார்கள் என்று வரலாறு சொல்லும். இங்கே நான் சொல்ல வந்த செய்தி, இதய துடிப்பில் அல்லாஹ் நம்மை நேசிக்க வேண்டும். அப்படி நேசம் பெற்றவர்கள் தான் இறை நேசர்கள். இறைவனால் நேசிக்கப்பட்டவர்கள் என்ற காரணத்தினால் இறை நேசர்கள். நம்ம அவனை நேசிக்கிறோம், அவன் நம்மை நேசிக்கணுமா இல்லையா? அந்த வாழ்க்கை கிடைத்ததா? வலிமார்களினுடைய அந்தஸ்து மகத்தானது. அலா இன்ன அவுலியா அல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வின் நேசர்கள். லா கௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். ரெண்டு சிபத்தை அல்லாஹ் சொல்றான், அவங்களுக்கு பயம் இருக்காதுங்கிறான். வாழ்க்கையில பயம் இல்லை வைங்க, நம்ம நிம்மதியா வாழலாம். என்ன நடக்கும் அடுத்த நிமிஷம்? பயம் வந்துச்சு நம்ம சந்தோஷம் போயிடும். நமக்கு நோய் வந்துருமா, பயம் வந்துச்சு நிம்மதி போயிடும். கவலைப்பட்டோமா வாழ்க்கையில மகிழ்ச்சியா வாழ முடியாது. இங்கே அல்லாஹ் ரெண்டு விஷயத்தை சொல்றான், அவங்களுக்கு பயம் இல்லை, கவலையும் இல்லை. இன்னைக்கு மனிதர்களில் பெரும்பாலான மக்கள் பணம் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது, வசதிகள் இருக்குது, மிகப்பெரிய வாழ்வாதாரம் இருக்கிறது. ஆனா ஏதோ ஒரு பயம் மனசுல, ஏதோ ஒரு கவலை. பணம் இல்ல, பதவிகள் இல்ல, அந்தஸ்து இல்ல, படுக்க வீடு இல்ல, ஆனா மனசுல பயம் இல்ல, கவலை இல்ல. அவங்க என் நேசர்கள்ங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வின் நேசம் கிடைக்குமா? கவலை போயிடும், பயம் போயிடும். அதான் நமக்கு பாடம். வலிமார்கள்ங்கிறது யாரோ சில பேருக்குன்னு சொல்லிட்டு போயிடாதீர்கள். அந்த வாழ்க்கைக்கு நாம் வந்தால் நம்ம பயம் இல்லாமல் வாழ்கிறோம், கவலை இல்லாத வாழ்க்கை. மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி நினைவு கூறப்படும் நாள் இது. 470 அப்துல் காதிர் ஜீலானி இந்த மண்ணின் பேரரசராக அன்னை உம்முல் ஹைரின் வயிற்றில் பிறக்கிறார்கள். அவங்க தாயார் உம்முல் ஹைர் ரொம்ப சோபனம் உள்ள தாயார். நிறைய வலிமார்கள், சாலிஹீங்கள், இமாம்கள் மிகச்சிறந்த ஒரு பெண்ணாலேயே உருவாக்கப்பட்டாங்க. ஒரு நல்ல தாய் தான் நல்ல பள்ளிக்கூடம். ஒரு பிள்ளையின் எதிர்காலத்தை ஒரு தாயை கொண்டே அல்லாஹ் தீர்மானிக்கிறான்.
நம்ம வீட்டு பெண்களுக்கு படித்து தர வேண்டும். அவர்களின் சீரிய வாழ்க்கை நாளைய தலைமுறைகளை உருவாக்கும். அப்துல் காதிருல் ஜீலானியை வார்த்தெடுத்த அந்த பெண்மணி உம்முல் ஹைர் ஒழுக்கம் தருகிறார்கள். உண்மை பேச வேண்டும் என்று படித்துக் கொடுக்கிறார்கள். திருக்குரானோடு தொடர்பை தருகிறார்கள். உன் பார்வை விரியட்டும் என்கிறார்கள். சுருக்கமான பார்வை இல்லை, விரிந்த பார்வை. நம்மை தாண்டி, கடல் தாண்டி ஆகாயத்தில் நீ பறக்க வேண்டும். ஆயிரம் ஆயிரம் இதயங்களுக்கு உன் சொற்கள் சிகிச்சை அளிக்கணும்னு கத்துக் கொடுத்தாங்க அம்மா. கௌசுல்லாலம் பேசுனா பல பேருக்கு ஹிதாயத்து கிடைச்சிரும். அவங்களுடைய பேச்சுல பல பேருக்கு ஹிதாயத். சின்ன வயசுல குர்ஆனை முடிக்கிறாங்க. 18 வயதில் பக்தாதின் மிகச்சிறந்த மார்க்க ஞானியாக உள்ள வர்றாங்க. அவங்க முன்னால மண்டியிட்டவர்கள் எல்லாம் உலகத்தை இன்றைக்கு திரும்பி பார்க்க வைத்த மாமனிதர்கள். ஆசை இல்லாதவர்கள், எண்ணங்களை வளர்க்கிறது இல்லை. நமக்கு சொன்னாங்க, கௌசுல்லாலத்தினுடைய அறிவுரையை நீங்கள் எடுத்து பார்த்தால் ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். அவ்வளவு சிந்தனைக்குரிய செய்திகள். துன்யா ஃபீ யதிக் வலா தல்லா ஃபீ கல்பிக். உலகத்தை உன் கையில் வைத்து பார். துன்யா வேணும், அது கையில் இருக்கட்டும், உன் கல்பிலே வைத்து விடாதே. கப்பல் ஓடுவதற்கு தண்ணீர் வேண்டும். அப்துல் காதிர் ஜீலானி சொல்றாங்க, கப்பல் ஓடணும்னா தண்ணி வேணும். தண்ணி இல்லைன்னா கப்பல் ஓடாது. உன் வாழ்க்கை எனும் கப்பல் ஓடுவதற்கு தண்ணி தேவை. துன்யா, தண்ணி என்றால் துன்யா, உலகம். கப்பல் என்றால் வாழ்க்கை. உன் வாழ்க்கை ஓடுவதற்கு தண்ணீர் எனும் துன்யா தேவை. ஆனால் தண்ணீர் கப்பலுக்குள்ளே வராமல் பாதுகாத்துக் கொள் என்றார். தண்ணி எங்க வந்துடக்கூடாது? கப்பல் உள்ள வந்தால் கப்பல் தாழ்ந்து விடும். உலகம் தேவை நீ வாழ்வதற்கு, உலகம் உனக்குள்ளே வந்துவிடக் கூடாது. ஒரு சூஃபி ஞானி கடல் பயணத்தை முடித்து வருகிறார். வந்தபோது நீங்கள் கடல் பயணத்திலே பெற்ற பாடம் என்ன என்று கேட்டார். அவர் சொன்னார், நான் கடலிலே இருந்து பெற்ற பாடம், மீனை பார்த்தேன், மீனை பார்த்தேன், பாடம் படித்தேன். என்ன பாடம் படிச்சீங்க? கடலுக்குள்ளே வாழ்கிறது, உப்பு நீரில் வளருகிறது. கடலை விட்டு வெளியில தூக்கி போட்டாச்சுன்னா அந்த மீன் ரொம்ப நாள் வாழாது, அது உள்ளதான் வாழும். ஆனா அந்த மீனை வாங்கி வீட்டுல கொண்டு சமைப்பதற்கு போன போது உப்பு இல்லாம சமைச்சால் அந்த மீன் பிரயோஜனம் இல்லை. உப்பு போட்டு தான் சமைக்க வேண்டியிருக்குது. கடல் தண்ணீரிலே வாழ்ந்தது, கடல் தண்ணீரிலே நீச்சல் அடித்தது, கடல் தண்ணீரிலேயே வாழ்க்கையை கழித்திருக்கிறது. ஆனா அதை எடுத்து கொண்டு வந்து அறுத்தால் சமைக்கிற போது உப்பு போட வேண்டியது வந்துச்சு. ஒன்றை அல்லாஹ் விளக்கினான், அது கடலுக்குள் வாழ்ந்தது, கடல் நீரை தனக்குள்ளே கொண்டு போகவில்லை. அந்த தண்ணியை தான் குடிக்கும், ஆனா உடம்புல உப்பு ஏறல. நான் பாடம் படித்தேன், உலகம் வாழ்வதற்கு. உலகத்தை விட்டு நம்ம எங்கேயும் போயெல்லாம் வாழ முடியாது. உலகத்துல வாழணும், உலகம் நமக்குள்ளே வரக்கூடாது. ஹௌசநாயகன் சொன்னாங்க, இந்த உலகம் ஓடுவதற்கு, கப்பல் ஓடுவதற்கு தண்ணீர் தேவை.
அந்த தண்ணீர் கப்பலுக்குள்ளே வந்துவிட வேண்டாம் என்கிறார்கள். உதாரணத்தை இப்படி சொல்வார்கள், உன் வாழ்க்கை எனும் கப்பல் ஓட வேண்டுமா? துன்யா வேணும், உலகம் வேணும். உலகம் உனக்குள்ள வராம பாதுகாத்துக்கோ. உலகத்துல வாழலாம், உழைக்கலாம், சம்பாதிக்கலாம், ஆனா உலகத்துல முங்கிரக்கூடாது. ஆத்மார்த்த ஞானிகளும் சூஃபிகளும் வலிமார்களும் இந்த உலகத்தில் பெற்ற வாழ்க்கை அது, கொடுத்த பாடம் அது. இன்றைக்கு மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களை போற்றுகிற நாம், மதிக்கிற நாம், பாராட்டுகிற நாம் அந்த வாழ்க்கைக்கு சொந்தமாக வேண்டும் என்றும் நம்மை அக்கறைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வாழ்க்கை தான் மகத்தானது. வலிமார்கள் சுமந்த வாழ்க்கை. பாடம் அழகாக படிச்சு கொடுக்கிறாங்க. தனக்கு முன்னால மண்டியிட்டவர்களை அல்லாவின் நினைவில் கொண்டு உட்கார வைக்கிறாங்க. பல நிமிடம் துடித்துக் கொண்டிருக்கிற இதயம், அப்படி இப்படியுமா சிட்டுக்குருவி மாதிரி அலம்பிக் கொண்டே இருக்கிற இதயத்துல அல்லாஹ் கொண்டு உட்கார வச்சாங்க. ரப்ப உட்கார வச்சுட்டாங்க. எப்படி பெருமானார் கேட்டார்களோ, சப்பித்த கல்வி, என் இதயம் உன் வழிபாட்டில் ஆக்கு என்று அந்த வாழ்க்கையை தன் முரீதுகளுக்கு, சமூகத்திற்கு தருகிறார்கள். எனவே ஒவ்வொரு காலத்திலும் மனிதர்களை பண்படுத்துவதற்கென்று அல்லாஹ் சில பேர்களை தேர்ந்தெடுக்கிறான். நபிமார்களை, ரசூல்மார்களை தேர்ந்தெடுத்ததை போல் வலிமார்களையும் அவன் தேர்ந்தெடுக்கிறான். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் மெய்நிலை கண்ட ஞானி மஹபூபு சுபஹானி மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு. அப்படிப்பட்ட அந்த மகான்களை நினைத்து பார்க்கிற சந்தர்ப்பங்களிலெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை அழகுபடுத்த வேண்டும். உலகத்தில் நாம் பதமாகவே இருக்க வேண்டும். துன்யாவின் மோகத்தை இதயத்தில் கொண்டு வந்தால் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைவதற்கு அது ஒன்றே தடையாக நிற்கும். எல்லாம் அல்ல அல்லாஹ் சீரிய வாழ்க்கையை சூஃபிகளும் ஞானிகளும் எந்த பாதையில் தங்களை வழிநடத்த நினைத்தார்களோ அந்த வாழ்க்கையை நாம் அடைவதற்கும் பெறுவதற்கும் வாழ்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.